அம்மா, என் மன்னவனும் என்ன காணோம். சாமி, அந்த கையிலே போன மண்ணே.
எங்கே விநாசனா?
சாமி மன்னா, வெள்ளிங்கிரி போனீங்களே, பாருங்கள் பாருங்கள், வெள்ளிங்கிரி போனீங்களே. நான் துக்கமாக மனை இழந்து நான் என் கணவர் என்ன ஆனாரோ தெரியவில்லை என்று நான் மனக்கவலை இருந்த சாமி. நல்லா இருக்கிறீங்களா சாமி? மன்னா
எங்கே என் மகன் வக்கரக்கேது?
வெள்ளிங்கிரி போனீங்களே, உமா பார்வதியத்துல ஈஸ்வரே, அந்த 2011 ஏக்கர் படுத்த சிவபெருமான இடத்துல அது எப்போது
சோ எங்கே என் மகன் வக்கரக்கேது?
வெள்ளிங்கிரி போனீங்களே, உமா பார்வதி பார்த்தீங்களா? அந்த 2017 பிறந்த சிவபெருமானை பார்த்தீங்களா? வரம் பெற்றீங்களா? நாட்டு மக்களுக்கு வரம் பெற்றீங்களா? உங்களுக்கு வரம் பெற்றீங்களா? எனக்கு வரம் பெற்றீங்களா சாமி? என் மகனையே நல்லா இருக்கணும் வரம் பெற்றீங்களா?
கண்ணே,
வரம் வந்தாலும் கொட்டுங்கள் சாமி.
கொட்டுவதா வரங்களை கொட்டுவதா?
உண்மைதான்
கண்ணே, அடியே பைத்தியக்காரி, பார் உலகிலே இந்த பூவுலகையே ஆளலாம் என்று எண்ணி பார்த்தன்னா வரத்தை வாங்கி தேவர்களை சிறப்படிக்கலான்னு போனேன். சிறப்படிக்கலாம் என்று வரவாங்க போனேன்னா ரணகாளியானவள் என்ன சொல்கிறான்? உன் மகனை கொண்டு வந்து பலி கொடு, நீ கேட்கின்ற வரங்களை நான் தரேன் அப்படி என்கிறார்.
உமா பார்வதி.
எங்கே என் மகன்? என் மகனை வெட்டி பலி கொடுத்து நான் வரங்களை வாங்கியாக வேணும்.
அண்ணா அண்ணா சாமி மன்னா மன்னா, என் பலி கொடுத்து ஐயோ சாமி, சாமி மண்ணூர்
வக்கரைக்காது எங்கடி?
நம்ம வாழணுமா என் மன்னவா? சாமி மருமகனே, நம்ம பலி கொடுத்து இந்த நாட்டுல நம்ம வாழணுமா?
டேய், ஏன் இப்படி சொல்றாய்?
ஐயோ, சாமி, அண்ணா, வேண்டாம் அண்ணா, ஐயோ வேண்டாம் அண்ணா, ஐயோ,
யாரு சொல்ற? டேய்,
இல்ல இல்ல இல்ல, ஐயோ சாமி, அண்ணா, வேண்டாம் அண்ணா, ஐயோ வேண்டாம் சாமி, ஐயோ
ஏன் இப்படி சொல்ற? ஏன் இப்படி சொல்ற? ஏன் இப்படி சொல்ற? ஏன் இப்படி சொல்ற? இந்த பூ உலகிலே என் மகனை வெட்டி பலி கொடுத்து வரங்களை வாங்கி கண்ட கண்ட தேவரைகளை கருவறுக்கலாம் என்று மனதை கல்லாக்கி என் மகன் வக்ரகேதுவை கொல்லலாம் என்று அழைத்து வந்திருக்கிறேன். எங்கே என் மகன் வக்ரகேது?
அண்ணா, ஐயோ
ஏன் இப்படி அழுவுற? ஏன் இப்படி அழுவுற?
கல்லா உன் மனசு சாமி மண்ணா,
என் மன கல்லுதான்.
இரும்பா உன் மனசு மண்ணா.
இரும்பா கல்லா என்று கேட்கிறாயே. பூ உலகிலே மகனை பெற்றெடுத்த நான் என் மனதை இரும்பாக்கி விட்டேன், என் உள்ளத்தை கல்லாக்கி விட்டேன்.
சாமி,
சண்டாளர்களை கொல்ல வேண்டும் சூழ்ச்சியானவர்களை வீணாக அழுந்து உன்னுடைய மேலையை புண்ணாக்கி விடாதே விலோசனா,
ஐயோ மண்ணா,
புண்ணாக்கி விடாதே.
மண்ணா, என்னையோ பலி கொடுத்து ஐயோ அந்த நாட்டையும் நீ வாழு சாமி. ஐயோ அண்ணா, என் தாய்க்கு அந்த பிள்ளை பெத்தெடுத்த ஒரு மகனா
என்னாடி அழுவுற?
ஐயோ
என்னாடி அழுவுற? என்னாடி அழுவுற? என்னாடி அழுவுற?
ஐயோ,
என்னாடி அழுவுற? என்னாடி அழுவுற? ஏன் அழுவுற?
சாமி, இந்த நாட்டில வாழ்ந்து வரட்டும் சாமி.
ஏன் அழுவுற? ஏன் அழுவுற? ஏன் அழுவுற? ஏன் அழுவுற?
ஐயோ வேண்டாம் சாமி.
அடி போடாது.
நானும் அண்ணா அண்ணா குதிக்கும் அண்ணா.
என்னென்ன வார்த்தை சொன்னாலும் உண்மை ஆடாது. வேண்டாபடி மனதை புண்ணாக்கி விடாதே. வேண்டாபடி உன் உடலை புண்ணாக்கி கொள்ளாதே. ஓ, என் மகனை அழைத்து வா. என் மகனை அழைத்து வா.
அண்ணா
என் மகனை அழைத்து வா. கன்னியா விலாசனா,
அண்ணா
என்னுடைய மனைவியாயிற்று எதிர்பார்க்கிறேன். நான் இருக்கின்ற ஆங்கார கோபமானது உன்னையும் கொன்றுவிடும். உன் மனதிலே உள்ள கவலையானது என் மனதில் ஏராளமாக உள்ளது. எப்படி வளர்த்தேன் என் மகனை?
பச்சில குழந்தையிலே பால்வள மாறாத வேளையிலே என் மார் மீது என் தோள் மீது சுமந்து பெற்று வந்தார்.
மன்னா
அப்பேற்பட்ட மன்னனார் என் மனதை கல்லாக்கி நான் வாங்கக்கூடிய வரத்தினை எண்ணி நான் கொடுத்த வாக்கின்படி நான் பலி கொடுத்தே ஆகணும்.
வேண்டாம் சாமி,
என் மகனை போய் அழைத்து வா.
வேண்டாம் மன்னா.
என் மகனை வக்கரைக்காது போய்
மன்னா,
ஓடி.
கல்லா உன் மனசு கலங்கலையா? இரும்பா உன் மனசு எழுங்கலையா? தவமா தவம் கடந்து தவத்துல ஈஸ்வரன் வனத்துல பெற்றெடுத்துவேன் மன்னா. பெத்த மிளகாச்சாரி மாப்பிள்ளை யாருமே பச்சை எரியும் அவரு.
என் புத்தி பின்முத்தி என்பார்கள், கேது என்பவர்கள் மனதினால் மிகவும் ஏழ்மையானவர்கள். அழுகிறாய் நீ பெற்றவள், என்னால் அழுக முடியாது.
நாட்டோட மக்களையே என்னை கேவலம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மகனை பெற்றது. என்ன வெட்டி பலி கொடுத்து வரம் பெற்றுக் கொள்ளுங்க சாமி. என் மகனை விட்டுடு, நாட்டுடைய மக்களை காப்பாத்துட்டோம். உலகத்தையே அறிந்தவன் அறியாதவன், நீ தெரிஞ்சவன் தெரியாதவர்கள், அவ அறியட்டும் அறியாது.
என்ன அழியட்டும். ஏய் இந்த மகன் போனால் போகட்டும், மற்றொரு மகனை பெறுவதற்கு என்னிடம் சக்தி உள்ளது, உன்னிடம் பலம் உள்ளது. அவ்வாறு இருக்கின்ற வேளையிலே இவன் போனா போகட்டும், நீ மற்றொரு பிள்ளையை பெற்றுக் கொள்ளலாமா? என் மகனை வக்கரிக்காது வளைத்து வா.
இந்த மகன் போனால் போகட்டும். என் வலிமை இருக்குது, தெம்பு இருக்குது, சத்து இருக்குது, உனக்கு இருக்குது. மரம் கிடைக்குமா? கிடைக்காது.
ஆமா,
மகன் ஒரு மகன் பெற்றுக்கிறேன்னு சொல்லிக்கிறேன்.
எண்ணற்ற வார்த்தைகள் நீ பேசினாலும் என் மனம் எப்பொழுதும் மாறப்போவதில்லை. என் மனதை கல்லாக்கி இரும்பாக்கி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நீ வழிபட்டா விடு, போய் கூட்டிட்டு வந்தா வா, இல்லைன்னா நானே என் மகனை அழைத்து வரேன்.
சாமி, நான் போய் கூட்டிறேன் சாமி.
போறியா? போ, என் மகனை அழைத்து வா.